ஹலோ வீவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது madhampattirangaraj அவங்களுடைய nattukolikettikulanbu எப்படி செய்கிறதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனை காய வச்சுக்கலாம். அதில் அளவாக ஆயில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு கொஞ்சமாக முந்திரி சேர்த்துக்கணும். முந்திரியை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அது நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் அதை ஒரு பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்புறம் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கணும். அதில் பட்டை மிளகாய் சேர்த்துக்கணும். அப்புறம் மிளகு இது கூட சேர்த்துக்கணும். அப்புறம் பட்டை கிராம்பு இது கூட சேர்த்துக்கணும். இது எல்லாத்தையும் இந்த எண்ணெயிலே பொரிச்சிக்கலாம். அது கூட பூண்டு கொஞ்சம் சேர்த்துக்கணும். இஞ்சி கொஞ்சம் அதையும் சேர்த்துக்கணும். இதையும் நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். ஒரு கத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கணும். அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கணும். இது எல்லாத்தையும் எண்ணெயிலே பொரிச்சிக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கணும். அந்த தேங்காய் துருவலும் எண்ணெயிலே நல்லா பொரிஞ்சு நல்லா வாசனை வரும். அது வரைக்கும் நல்லா இதை வறுத்து எடுத்துக்கணும். அது கூட நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச முந்திரியும் இது கூட சேர்த்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஆற விட்டு ஒரு மிக்சி கப்பில் மாற்றிக்கலாம். இப்போ இதை ஒரு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த இப்போ அரைச்சாச்சு. அதுக்கப்புறம் அதே பேனில் கொஞ்சம் ஆயில் சேர்த்து பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கிறத அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கணும். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அது கூட காஞ்ச மிளகாய் 3 அதை கிள்ளி போட்டுக்கணும். அது கூட பெருஞ்சீரகம் வாசனைக்கு சேர்த்துக்கணும். கருவேப்பிலையும் சேர்த்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கப்புறம் சிக்கனை கட் பண்ணி வச்சுக்கிற சிக்கனை இது கூட சேர்த்துக்கணும். அது கூட உப்பும் தேவையான அளவும் சேர்த்துக்கணும். இது பார்த்திங்கன்னா அவர் வந்து குக்கரில் வேக வச்சு சிக்கனை மிக்ஸ் பண்ணுவார். நான் அப்படி செய்யாமல் இதிலே மிக்ஸ் பண்ணுறேன். இப்போ நல்லா குக் ஆகி வரட்டும். அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்க போகிறோம். அது கூட கொஞ்சம் தண்ணியும் கலந்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இதை ஒரு 5 நிமிஷம் கிளறி விட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கணும். கொதிக்க வச்சு பார்த்தோம்னா இப்படி நமக்கு கெட்டி குழம்பு ரெடியாக இருக்கும். இது ஒரு சப்பாத்தி, சாதம், பரோட்டாக்குன்னா சூப்பரான ஒரு சைடிஷ் தான். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் MOTHER CITY sana சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.